ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் இருந்தே நீங்கள் blouse தைச்சாலும் ஒரு டெய்லர் கடையில் தைக்கிற மாதிரி ஒரு blouse வந்து ரொம்ப நீட்டாக அப் அண்ட் டவுன் பிரச்சனை இல்லாமல் சுருக்கம் அதெல்லாம் இல்லாமல் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே ஒரு சின்ன சின்ன மோட்டிவேஷ்னல் வந்து தரேன். இது வந்து பார்த்திங்கன்னா lining blouse தான் நான் வந்து இப்போ ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கிராஸ் பீஸ் வந்து நெக்குக்கு கொடுக்கக்கூடிய கிராஸ் பீஸ் வந்து நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நான் ஒவ்வொரு வீடியோலையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணுங்கள் அப்படின்றத நான் வந்து சொல்லுவேன். அது கண்டிப்பாக உங்களுக்கு டைமிங்கை வந்து ரொம்பவே வந்து மிச்சப்படுத்தும். இப்போ வீட்டில் இருந்து நீங்கள் வந்து blouse தைக்கிறீங்க அப்படின்னா சில பேருக்கு நிறையா ஒர்க் இருக்கும் வீட்டில், அது கூடவே கஸ்டமர் blouse வந்து வாங்கி வச்சுருப்பாங்க. ஆனால் தைக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் இல்லாமல் கஷ்டப்படும் போது அந்த தைக்கிற டைமிங்கையும் நீங்கள் வந்து மிச்சம் பண்ண முடியும். அதே சமயம் அந்த ப்ளவுஸில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் நீங்கள் வந்து தைக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக வந்து பாருங்கள். நான் எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு இந்த ப்ளவுஸில் கொஞ்சம் கூட அப் அண்ட் டவுன் பிரச்சனையே இல்லாமல் நான் வந்து ஒரு கடையில் தைச்சா நீங்கள் எந்த மாதிரி தைப்பாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த வீடியோவை பார்த்தா கடையில் இப்படி தான் தைப்பாங்களா அப்படின்றது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தெரியும். இப்போ நான் பட்டி வந்து பார்த்திங்கன்னா வழக்கமாக அடிக்கிற மாதிரி தான் நான் வந்து அடிச்சிருக்கேன். இப்போ இது வந்து நல்ல ஒரு காட்டன் கிளாத்து, மெயின் கிளாத்து. அதனால் என்ன பண்ணுறோம், உள்பக்கம் வெளிப்பக்கம் சரியாக தெரியல அப்படின்னா நீங்கள் அந்த அப்போ வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் வைக்கிற மாதிரி ஃப்ரண்ட் பீஸ் ரெண்டையும் வந்து கரெக்டாக ஈவனாக வச்சுக்கோங்க. ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்க, அது ரெண்டும் ஒரு சைடாக வர்ற மாதிரி வந்து தைச்சிட்டு அதுக்கப்புறம் பிரித்து அதுக்கப்புறம் தைக்கும்போது என்னாகும், துணி வந்து நமக்கு கிராஸ் கட்டிங்கில் பண்ணியிருந்தோம்னா துணி கொஞ்சம் இழுத்து வந்து வந்துடும். அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணாமல் தைக்கிறதுக்கு முன்னாடியே இது ரெண்டு சைடும் கரெக்டாக வருதா அதெல்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்கன்னா உங்களுக்கு அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா blouse அந்த பிரித்து பிரித்து தைக்கிற வேலையே வந்து இருக்காது. ஏன்னா அதுதான் உங்களுக்கு ரொம்ப டைமிங்கை வந்து அதிகம் பண்ணும். அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணாதீங்க. வீட்டில் இருந்து தைச்சா என்ன, கடையிலேருந்து தைச்சா என்ன, ப்ளவுஸை நீட்டாக தைச்சாவே கஸ்டமர் கண்டிப்பாக வந்து வருவாங்க. அதே சமயம் இந்த லூஸ் பிரச்சனையெல்லாம் வந்து வரக்கூடாது. கழுத்து கழுண்டு வருது, கழுத்து வந்து பெருசாகிடுச்சு, அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் சைடு ஜாயின் பண்ணும்போது அப் அண்ட் டவுன் பிரச்சனை இதெல்லாம் வந்து இல்லாமல் நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக கரெக்டாக நீங்கள் கட்டிங் பண்ணியிருந்தாலும் stitching கரெக்டாக பண்ணலைன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் இருந்துட்டு தான் இருக்கும். இப்போ அடுத்தது பேக் சைடு வந்து பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தோடைய உள் பக்கம் வந்து லைனிங் வந்து வச்சுருக்கேன். ஏன்னா இது நெக்குக்கு வந்து கிராஸ் பீஸ் கொடுக்குறோம், அதனால் நான் உள் பக்கம் வந்து லைனிங் வச்சுருக்கேன். நான் இந்த கட்டிங் வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே மார்க் பண்ணி காமிச்சிருக்கேன். எல்லாமே இப்போ டாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடில் ரெண்டு மார்க்கிங் இருக்கா, அதே மாதிரி தான் எல்லாத்துக்கும் மார்க்கிங் இருக்கும். அதாவது கோடு போட்டால் ரோடு போடலாம்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தான் லைனிங் கிளாத்தில் கட்டிங் பண்ணும்போதே எல்லா கோடும் போட்டு வச்சுட்டோம். தைக்கும்போது அந்த கோட்டை பிடிச்சி நீங்கள் தைச்சிங்கன்னா போதும், ஈஸியாக வந்து நீங்கள் தைச்சிட முடியும். இப்போ சில பேருக்கு இந்த ஸ்லீவ் ஜாயிண்ட்டு அது சில பேருக்கு தெரியலைங்கிறீங்க, இந்த வீடியோவில் கிளியராக வந்து பார்த்துக்குங்க. இப்போ ஸ்லீவ் ஜாயிண்ட்டுக்கு ரெண்டு கிளாத் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பீஸை மேல் பக்கம், ஒரு பீஸ் அடிப்பக்கம் அந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து கட்டிங்க்காக வந்து பார்த்திங்கன்னா stitching வந்து ஒரு கால் இன்ச் அல்லது அரை இன்ச் விட்டுருந்தீங்க அப்படின்னா அந்த அரை இன்ச் தையலை நீங்கள் வந்து போட்டுருங்க. அதே மாதிரி மேல் பக்கமும் அந்த கிளாத்தை மேலே வச்சு ஒரு அரை இன்ச் அளவுக்கு தையல் வந்து போட்டுக்கலாம். அதாவது கால் இன்ச் விட்டால் கால் இன்ச், அரை இன்ச் விட்டால் அரை இன்ச். மெயினாக நீங்கள் இதில் தெரிஞ்சுக்க வேண்டியது, நீங்கள் எவ்வளோ ஸ்டிச்சிங்க்காக கட்டிங் பண்ணும்போது விடுறீங்களோ அந்த துணியை கண்டிப்பாக நீங்கள் தையல் போட்டால் மட்டும்தான் உங்களுக்கு என்னாகும், அப் அண்ட் டவுன் பிரச்சனை வந்து இருக்காது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லீவ் வந்து எடுத்து வைக்கிறேன். நிறைய பேர் பண்ணுற விஷயம், ஸ்லீவை வந்து மாற்றி வச்சு தைச்சதுக்கப்புறம் ரெண்டு ஒரு பக்கமாக வந்துச்சுன்னு ஏதாவது ஒரு ஸ்லீவை போய் பிரிக்கிறது. இந்த பிரித்து பிரித்து தைச்சாவே நமக்கு அந்த கடை ஃபினிஷிங் நீட் வந்து வராது. வீட்டில் இருந்து தான் தைக்கிறோம், ஏனோ தானோன்னு தைச்சு கொடுப்போம்னு இல்லாமல் ஒரு கடையில் தைக்கிற மாதிரி நீங்கள் வந்து நீட்டாக தைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக அந்த blouse எடுத்து நீங்கள் தைக்க ஆரம்பித்ததுலேருந்து முடிக்கிற வரைக்கும் அதே இன்ட்ரெஸ்ட்டோடு நீங்கள் வந்து பண்ணுனா தான் அந்த blouse வந்து நீட்டாக வந்து வரும். கொஞ்சம் நேரம் தைச்சதுக்கப்புறமே ஏதாவது ஒன்று பிரிக்கிற மாதிரி வந்துருச்சுன்னா என்னாகும், ஏன்டா இந்த blouse வந்து எடுத்தோம், எதுக்கு இந்த blouse வாங்கினோம் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வரும். சில பேர் வந்து வச்சுட்டு சரி ஓகே இது இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு தைக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த நாள் வந்து தள்ளி போட்டுட்டு போவீங்க. அப்படிலாம் பண்ணாதீங்க. ஒரு blouse தைக்கிறது அப்படின்றது ரொம்ப ஈஸின்னு சொல்லி சொல்லிக்க முடியாது. ஆனால் புரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப ரொம்ப ஈஸி தான். blouse வந்து புரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஈஸி. புரியாதவங்களுக்கு அது வந்து ஏதோ ஒரு பெரிய மலையாட்ட அது செய்கிறது அப்படின்றது ரொம்ப கஷ்டம்னு நினைப்பீங்க. அப்படி கிடையவே கிடையாது. நீங்கள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் ரொம்ப கிளியராக பொறுமையாக ஒவ்வொரு வீடியோலையும் வந்து சொல்லிகிட்ருக்கேன். கண்டிப்பாக நீங்கள் இதை பார்த்து இதே மாதிரி நீங்கள் பண்ணுங்கள், கரெக்டாக வந்து வரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த ஸ்லீவெல்லாம் வழக்கம் போல் அடித்து திருப்புறது தான், அதனால் அதை பற்றி நான் பெருசாக எதுவும் சொல்லலை. இப்போ ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரு குட்டி ஜாயிண்ட் வந்து போடுவேன். அதாவது நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா, இந்த ஸ்லீவ் துணி பத்தில், ஜாயிண்ட்டுக்கு துணி பத்தில், அந்த ஜாயிண்ட் எப்படி நீட்டாக போடணும். ஜாயிண்ட் போடுறதுங்கிறது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, ஆனால் அதை நீட்டாக போடணும், இல்லை நீட்டாக தெரியாத மாதிரி அழகாக இருக்கிற மாதிரி வந்து போடணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எனக்கு லாஸ்ட்டில் சும்மா கொஞ்சம் தான் வந்து கிளாத் வந்து பத்தில், ஆனால் அந்த கொஞ்சோண்டு கிளாத்துக்கும் நான் என்ன பண்ணுறேன், இப்போ இந்த பீஸை எக்ஸ்ட்ரா இருக்கிறத கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அந்த கொஞ்சோண்டு பீஸ்க்கும் அது மேலே வச்சுட்டு நேராக வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கிறேன். கிளாத்தை திருப்பி ஒரு படிமான தையல் போட்டுட்டு முன் பக்கம் திருப்பிட்டு அந்த லைனிங் இருக்குல்ல, லைனிங் என்ன அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை கட் பண்ணிங்கன்னா இந்த கொஞ்சோண்டு ஒரு ஜாயிண்டை கூட வந்து ரொம்ப ரொம்ப நீட்டாக வந்து போட முடியும். அடுத்தது இப்போ முன் பக்கம் வந்து எடுத்துட்டோம். முன் பக்கத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் கோடு போட்டால் ரோடு போடலாம். ஏற்கனவே கோடு எல்லாம் போட்டு வச்சுட்டோம். அது மேலேயே தையலை போட்டால் போதும், உங்களுக்கு கப்பு வந்து அவ்வளோ அழகாக வந்து வரும். அதாவது மெயின் என்னென்னா, நிறைய பேர் என்கிட்ட வந்து சொல்கிறது, என்னுடைய ஆஃப்லைன் கிளாஸ் ஆன்லைன் கிளாஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கப்பு கரெக்டாக வரல. நான் ஆல்ரெடி ஏற்கனவே தையல் கிளாஸ் போயிருக்கேன், ஆனால் நிறைய பக்கம் போனாலும் எனக்கு கப்பு வந்து நீட்டாக வரல, அந்த கப் ஷேப் கரெக்டாக வரமாட்டேங்குது, அந்த ஷார்ப்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்க மாதிரி ஒரு மாதிரி குத்துற மாதிரி இருக்குது. இந்த பிரச்சனை நிறைய நான் கேட்டிருக்கேன். அதனால் இந்த மாதிரி கோடு போட்டுட்டு நீங்கள் தையல் போடும்போது யாராக இருந்தாலும் சரி, ரொம்ப ரொம்ப பேசிக்காக நீங்கள் உங்களுக்கு ஜஸ்ட் எனக்கு மிஷினில் தைக்க தெரியும் அப்படின்னு சொன்னால் கூட போதும், உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்தா கண்டிப்பாக ரொம்ப நீட்டாகவும் வந்து தைக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கோடு போட்ட பக்கம் எல்லாம் நான் தையலை போட்டு முன்பக்கம் கப் ஷேப் இப்போ வந்து பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது அப்படின்றது.
நம்ம கட்டிங் பண்ணும்போதே இப்போ ஒவ்வொன்றையுமே நீங்கள் செக் பண்ணிக்கணும். நான் வந்து கட்டிங் பண்ணும்போதே என்ன பண்ணினேன், எல்லாமே கோடு போட்டு வச்சு அந்த கோட்டை அப்படியே பிடிச்சி நான் வந்து தையலை வந்து போட்டுட்டேன். இப்போ அடுத்தது பட்டி வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். எதுவுமே அப் அண்ட் டவுன் வந்து வரக்கூடாது அப்படின்னா இந்த ப்ளவுஸ் நீங்கள் stitching வீடியோ முழுசாக பார்க்கும்போது தெரியும், எங்கேயுமே அப் அண்ட் டவுன் வந்து வராது. அந்த அளவுக்கு அதை நுணுக்கமாகவும் வந்து தைக்க தெரியணும். எப்பயுமே ப்ளவுஸ் தைக்கும்போது நம்ம கைப்பட கைப்பட துணி இழுத்து வரும். அந்த இழுத்து தைக்காமல் நீங்கள் தைச்சிங்கனாவே ஓரளவுக்கு ரொம்ப நல்லா நீட்டாக வந்து தைப்பீங்க. இப்போ நான் பட்டி ஜாயின் பண்ண உடனே கண்டிப்பாக இதை ரெண்டையும் செக் பண்ணி பார்க்கணும், ரெண்டு பீஸும் கரெக்டாக இருக்கா அப்படின்றது. அது கரெக்டாக இருந்து இருக்குது அப்படின்னா அடுத்தது நீங்கள் என்ன பண்ணலாம், மேலே வந்து ஒரு படிமான தையல் வந்து போட்டுக்கலாம். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த படிமான தையல் ப்ளவுஸாக ரொம்ப நீட்டாக அழகாக காமிக்கிறதுக்கு தான் படிமான தையல் வந்து போடுறோம். அடுத்தது பட்டன் பீஸ். இந்த கொக்கி பீஸ் வந்து நிறைய பேருக்கு இழுத்து வருதுன்ற பிரச்சனை. அது ஏன் இழுத்து வருது அப்படின்னா நம்ம பீஸை மேலே வச்சு உள்பக்கமாக திருப்புறதுனால கொஞ்சம் இழுத்து வந்து வரும். அதை இழுக்காமல் நீங்கள் தையல் போடணும் அப்படின்னா மேலே வந்து அதாவது மெயின் கிளாத்தில் ஓரத்துலேயே ஒரு ரஃப் தையல் போட்டுட்டு அதுக்கப்புறமா பட்டன் பீஸ் வந்து கொடுத்து பாருங்கள், இந்த பிரச்சனையும் வந்து உங்களுக்கு இருக்காது. ஒரு சின்ன சின்ன விஷயந்தான், ஆனால் அதை வந்து நீங்கள் கவனமாக எடுத்து நீங்கள் தையல் போடும்போது ரொம்ப ரொம்ப நீட்டாக வரும் ப்ளவுஸு. அப் அண்ட் டவுன் இருக்காது, சுருக்கம் வந்து இருக்காது. சில பேர் சொல்வாங்க, வீட்டில் தானே தைக்கிறோம், விலை கம்மியாக தானே வாங்குகிறோம், அது ரேட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம க கடையை விட கம்மியாக தானே வாங்குகிறோம், போதும் இந்த அளவுக்கு தைச்சா போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு கஸ்டமர் வந்து வரமாட்டாங்க. கடையில் தைக்கிற மாதிரி நம்மளும் வீட்டில் இருந்தாலும் நீட்டாக தைச்சி கொடுக்கணும். நீங்கள் வந்து ஒரு இருபது ரூபா நாற்பது ரூபா ஐம்பது ரூபா கம்மியாக வாங்கினாலும் ஆனால் அந்த ப்ளவுஸுடைய ஃபினிஷிங் பார்க்கும்போதே கஸ்டமர் இன்னொரு கஸ்டமரை வந்து கூட்டிகிட்டு வரணும். அப்போ தான் நமக்கு வந்து நிறைய கஸ்டமர் வந்து வருவாங்க. நம்மளும் வீட்டில் இருந்துக்கிட்டு கண்டிப்பாக ஏதாவது நம்ம ஸ்டிச் பண்ணியும் நிறையவே வந்து சம்பாதிக்க முடியும். நிறைய சம்பாதிக்க முடியும்னா கஷ்டப்படாமல் சம்பாதிக்க முடியாது. அதுக்கான கஷ்டம் நிறையவே வந்து இருக்குது. அந்த நுணுக்கங்கள் தெரியும் போது உங்களுக்கு ப்ளவுஸுடைய stitching வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக வந்து போகும். நுணுக்கங்கள் தெரியாத வரைக்கும் தான் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். என்ன தான் நீங்கள் கட்டிங் நல்லா பண்ணாலும் அந்த ப்ளவுஸை stitching பண்ணும்போது இப்போ பார்த்தீங்கன்னா பட்டன் பீஸ் ரெண்டையும் நான் செக் பண்ணி காமிக்கிறேன், எந்த அப் அண்ட் டவுன் எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா நான் இழுக்காமல் தைச்சிருக்கேன். இப்போ அடுத்தது பேக் சைடு வந்து பாருங்கள், கீழே ஃபஸ்ட்டு மடித்து தையல் போட்டுக்கிறோம். பேக் சைடுமே ரெண்டு டாட்டுக்கும் நான் வந்து மார்க் பண்ணி வச்சிட்டேன். அந்த கோட்டு மேலேயே தையலை போட்டால் போதும், எந்த அளவும் மாறாது. நான் முன்னாடிலாம் வந்து நான் ஸ்டார்டிங்கில் வந்து ப்ளவுஸ் கற்றுக்கும் போது எனக்கு இந்த மாதிரி யாரும் சொல்லித்தரலை. ஏன்னு கேட்டிங்கன்னா அப்போல்லாம் இந்த மாதிரி தெளிவாக சொல்லிக் கொடுக்குறதுக்கு எதுவும் இல்லை. சொல்லிக் கொடுப்பாங்க, ஓரளவுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. இப்பயுமே என்கிட்ட நிறைய பேர் வந்து ஆன்லைன் கிளாஸில் சொல்கிறது என்னென்னா, நான் நிறைய பக்கம் டெய்லரிங் கிளாஸ் போனேன், ஆனால் இன்னும் நீட்டாக கற்றுக்க முடியலன்றீங்க. உங்களுடைய அதாவது நான் என்னெல்லாம் கஷ்டப்பட்டேனோ stitching பண்ணுறதுக்கு, அதை மற்றவங்க கஷ்டப்படக்கூடாது அப்படின்றதுக்காக அதை நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேனோ அதுக்கேற்ற மாதிரி அந்த கட்டிங் ஸ்டைலை நான் எனக்கேற்ற மாதிரி மாற்றிக்கிட்டு நான் வந்து பண்ண ஆரம்பித்தேன். நிறைய கஸ்டமர் வர்றாங்க, நல்லா தான் பண்ணி கொடுத்துட்ருக்கோம், கை நிறைய சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்களும் இந்த வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து நீங்கள் நல்லா க டெய்லர் ஆகணும் அப்படின்னா ஒவ்வொரு நுணுக்கம் என்னென்ன சொல்கிறோமோ அதை எல்லாத்தையும் கண்டிப்பாக நீங்கள் நோட் பண்ணி பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிராஸ் பீஸ் வந்து நெக்குக்கு கொடுக்குறோம். இதையும் இழுக்காமல் கொடுக்கணும். பெரிய பிரச்சனை என்ன, இந்த கிராஸ் பீஸ் கொடுக்கும்போது நீங்கள் வந்து கீழே இருக்க துணியை வந்து இழுத்துட்டீங்க, மெயின் கிளாத்தை இழுத்துட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அந்த துணி வந்து அதிகமாயிரும். அப்போ கழுத்து வந்து லூஸாக வாய்ப்பு ரொம்பவே இருக்குது. அதனால் அடி துணியை இழுக்காதீங்க. நம்ம மேலே வைக்கிற அந்த கிராஸ் பீஸை கூட லைட்டாக இழுத்து தைக்கலாம். ஆனால் வந்து அடி பீஸை இழுக்காதீங்க. நான் இழுக்காம தானே தைக்கிறேன், அப்படி இருந்தும் இழுத்து வந்துடுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. அப்படி கிடையாது. கைப்பட கைப்பட கிளாத் வந்து நானே தைச்சாலும் இழுத்து வர வாய்ப்பு இருக்குது. அதனால் அதை இழுக்காமல் வந்து தைச்சு பழகிக்கணும். இப்போ இப்போ ஒரு ப்ளவுஸ் வந்து நம்ம நீட்டாக தைச்சு முடிச்சிட்டோம்னா அதுக்கு என்ன ரேட் வந்து வாங்கிக்கலாம், நம்ம தைச்சது ரொம்ப நீட்டாக இருக்கா இல்லையா அப்படின்றது நீங்கள் ப்ளவுஸ் தைச்சு முடிக்கும் போதே உங்களுக்கு அதனுடைய ஃபினிஷிங் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக தெரியும். எப்பயுமே ஒரு ப்ளவுஸ் நீங்கள் வந்து தைக்கும்போது பாதி தைச்சிட்டு அதுக்கப்புறம் நாளைக்கு பாதி தைக்கலாம் அந்த மாதிரி பழக்கம் வந்து வச்சுக்காதீங்க. ஒருவேளை உங்களுக்கு டைம் இல்லைன்னா இன்றைக்கி முழுசாக தைக்காதீங்க. நாளைக்கே உங்களுக்கு டைம் கிடைக்கும் போது நீங்கள் அதை தைக்க ஆரம்பிங்க. ஏன்னா பாதி தைச்சிட்டு அந்த ப்ளவுஸை பாதி விட்டிங்கன்னா நம்ம வந்து ஒரு மைண்ட் செட்டில் வந்து தைச்சிட்ருப்போம். ஓகே, இது வந்து இப்படியே கரெக்டாக போய்கிட்டு இருக்கு, இவ்வளோ வைக்கணும் இவ்வளோ பண்ணணும் அப்படின்றது தெரியும். ஆனால் அதை பாதி தைச்சிட்டு அதுக்கப்புறம் எந்திரிச்சிட்டு அடுத்த நாள் உட்காந்திங்கன்னா நம்ம முன்னாடி என்ன பண்ணி வச்சோம் அப்படின்றது நமக்கு வந்து மறந்துடும். அதுவும் இல்லாமல் அந்த இன்ட்ரெஸ்ட் குறையும் போது என்னாகும், கண்டிப்பாக ப்ளவுஸில் வந்து தப்பு வர வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு ப்ளவுஸ்லாம் வந்து தைக்கிறோம்னா, ப்ளவுஸுன்னு இல்லை, எந்த ஒரு ட்ரெஸ்ஸுமே நம்ம மிஷினில் வந்து உட்காந்து தைக்க ஆரம்பிக்கிறோம்னா மைண்டு வந்து ஃப்ரீயாக இருக்கணும். அப்போ தான் நம்ம அதை வந்து நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ண முடியும். அதே மாதிரி வீட்டில் எதுவும் வேலை இருந்ததுன்னா அந்த வேலையெல்லாம் முடிக்காமல் வந்து நீங்கள் மிஷினில் உட்காந்தாலும் நம்ம எப்போ போவோம், பாத்திரம் தேய்க்கணும், வீட்டெல்லாம் பெருக்கணும், இந்த மாதிரிலாம் நினச்சிக்கிட்டே நம்ம இருந்தோம்னா ஸ்டிச்சிங்கை வந்து கண்டிப்பாக கரெக்டாக வந்து பண்ண முடியாது. அதனால் நீங்கள் வந்து மிஷினில் வந்து உட்காடுறீங்க அப்படின்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து உட்காந்திங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதாவது தைக்கும்போது நம்ம இதுதான் தைக்க போகிறோம், அவ்வளோதான் ஆச்சு ப்ளவுஸ், இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது, முடிய போகுது, அந்த ஒரு மைண்ட் செட்டில் நீங்கள் தைக்கும்போது, அதாவது ஒரு கஸ்டமர் ப்ளவுஸ் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்க என்னென்ன உங்களுக்கு வந்து சொல்லியிருக்காங்களோ, அதாவது இவ்வளோ இறக்க வைங்க, இது லூஸ் வருது, இது டைட்டாக இருக்குது, அந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நீங்கள் கரெக்ஷன் வந்து பண்ணி நீங்கள் stitching வந்து பண்ணணும் அப்படின்னா அந்த ப்ளவுஸ் தைக்கும் போதே உங்களுக்கு அவங்கள என்ன சொன்னாங்க அப்படின்ற நினப்பு வந்து மனசில் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அதை வந்து கரெக்டாக தைக்க முடியும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து கண்டிப்பாக சரியான ஷோல்டர் அளவு இப்போ நான் மார்க் பண்ண மாதிரி மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணுங்கள். ஸ்லீவ் அட்டாச் பண்ணும்போது கவனிக்க வேண்டிய விஷயம், அடிப்பக்கம் இருக்கக்கூடிய கிளாத்தை நீங்கள் லைட்டாக இழுத்தாலும் பரவாயில்ல, மேலே இருக்கக்கூடிய ஸ்லீவ் கிளாத்தை கண்டிப்பாக இழுக்காதீங்க. ஷோல்டர் நேர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சிசர் கட் வந்து நேராக மேட்ச் ஆகாது. அப்போ துணி வந்து அப் அண்ட் டவுன் நிறையா வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இழுத்து தைக்காமல் கரெக்டாக தைங்க. ஒருவேளை நீங்கள் ஸ்லீவ் வந்து ஷோல்டரில் பாதி பாதி தையல் போடுறதுனாலும் பரவாயில்ல, இப்படி தான் ஆம்ஹோல் சைடு இருந்து தான் தையல் போடணுன்றது கிடையாது. பாதியில் பாதியில் இருந்தும் போட்டுக்கலாம். எப்படி போட்டாலும் சரி, ஆனால் நீட்டாக வந்து வரணும். நீட்டாக வரணும் அப்படின்னா பொறுமையாகவும் தைக்கணும், அதே சமயம் ஃபாஸ்ட்டாகவும் தைக்கணும், பார்க்குறதுக்கு அழகாகவும் இருக்கணும். அப்படி இது இதெல்லாம் நம்ம மைண்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து மனசு ஃப்ரீயாக இருந்தால் தான் தைக்க முடியும். ரெண்டாவது, நீங்கள் தைக்கக்கூடிய அளவு என்ன அப்படின்றது உங்களுக்கு மைண்ட் செட் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா பட்டி சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கிறேன். பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இடுப்பு சுற்றளவு இருக்குது, அதுவுமே நான் மறுபடியும் கரெக்டாக இருக்கா அப்படின்றத ஒன்ஸ் வந்து செக் பண்ணிக்கிறேன். ஏன்னா எதையுமே செக் பண்ணி செக் பண்ணி தையல் போடும்போது தான் தைச்சு முடிச்சதுக்கப்புறம் அந்த ப்ளவுஸை பிரிக்கக்கூடிய வேலை வந்து இருக்காது. இப்போ சைடு வந்து ஜாயின் பண்ண போகிறோம்.
அதனால் பட்டி சுற்றளவு, இடுப்பு சுற்றளவு, ஆம் ஹோல் ரவுண்டு மெயின் வந்து பார்த்திங்கன்னா சைடு ஜாயின் பண்ணும்போது இப்போ நான் செக் பண்ணுற மாதிரி ஆம் ஹோல் ரவுண்டு வந்து கண்டிப்பாக மார்க் பண்ணி தையல் போடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். நம்ம தான் ஆல்ரெடி கட்டிங் பண்ணும்போதே சிசர் கட் பண்ணிட்டோமே, அப்புறம் எதுக்கு மார்க் பண்ணுவானேன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு தைக்க தைக்க கைப்பட கைப்பட கிளாத் இழுத்து வந்துடும். அப்போ அந்த சிசர் கட் வந்து மாற நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆம் ஹோல் ரவுண்டு நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு சைடு வந்து இப்போ ஜாயின் பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட எங்கேயுமே அப் அண்ட் டவுன் வந்து இருக்காது. நான் தைச்சிட்டு இருக்கும்போதே நான் வந்து நிறையா டிப்ஸு சொல்லிட்டு இருந்தாலும் உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் வீடியோ நீங்கள் ஃபுல் stitching பார்க்குறீங்க, பார்க்கும்போதே தெரியும் நான் எதெல்லாம் கரெக்ஷன் பண்ணியிருக்கேன். அதெல்லாம் நீங்கள் கரெக்ஷன் வந்து பண்ணுங்கள். அப் அண்ட் டவுன் வந்து கண்டிப்பாக இருக்காது. மெயின் ஆம்ஹோல் சுருக்கம், ஆம்ஹோல் லூஸு, இந்த பிரச்சனை இருக்கக்கூடாது அப்படின்னா இப்போ நான் செக் பண்ணுற மாதிரி ஆம்ஹோல் ரவுண்டு நீங்கள் செக் பண்ணி தையல் போட்டு பாருங்கள். ஒரு சூப்பரான ப்ளவுஸ் வந்து உங்களால் ஸ்டிச் பண்ண முடியும். எந்த அப் அண்ட் டவுனும் வந்து வராது. உங்களுக்கு கஸ்டமர் நிறைய வரணும் அப்படின்னா இந்த மாதிரி stitching வந்து பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.